நிலாவுல இந்தியா தான் கில்லி. டெக்னாலஜில கெத்து காட்டும் ஜப்பான் நிலவுல இறங்க முயற்சி செஞ்சா என்னாச்சு தெரியுமா? செம்ம ஷாக் News. நம்ம இஸ்ரோ சந்திரயான்-3 நிலாவுல கெத்தா இறங்குன அதே 2023ல ஜப்பானோட ஐஸ்பேஸ் தனியார் நிறுவனம் ஆளில்லா விண்கலத்தை அனுப்பிச்சுச்சு. ஆனா அதுவும் தோல்வி. இப்போ மறுபடியும் ரெசிலியன்ஸ்னு ஒரு விண்கலத்தை நிலவுக்கு அனுப்பிச்சுச்சு. இன்னைக்கு அதிகாலையில நிலவோட 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்துச்சு. மெதுவா இறக்க முயற்சி பண்ணும்போது சற்றுன்னு சிக்னல் கட். விஞ்ஞானிகளுக்கு பெரிய அதிர்ச்சி. நேரலையில போயிட்டு இருந்ததை உடனே நிறுத்திட்டாங்க. கண்டிப்பா விண்கலம் நிலாவுல மோதிடுச்சுன்னு தான் சொல்றாங்க. வெறும் விஞ்ஞான பேலோடுகள் மட்டும் இல்லாம சில வெளிநாட்டு ரோவர்களும் அதுல இருந்துச்சு. இந்த மிஷன் தோல்வி அடைஞ்சது ஜப்பானோட தனியார் விண்வெளி துறைக்கு ஒரு பெரிய அடி. உலகத்துக்கே டெக்னாலஜில டஃப் கொடுக்கிற ஜப்பானுக்கு இது ஒரு ஏமாற்றம் தான். நம்ம இந்தியா முதல் முயற்சியிலேயே நிலவோட தென் துருவத்துல இறங்கி சிவசக்தின்னு பேர் வச்சு கெத்து காட்டுச்சு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அப்புறம் நம்ம தான். உலகமே நம்மள பாராட்டுச்சு. இந்த தோல்வி பத்தி ஐஸ்பேஸ் இன்னும் எதுவும் சொல்லல. ஆனா விரைவில் ஒரு விளக்கம் வரும்னு எதிர்பார்க்கலாம். என்னங்க சொல்றீங்க? யார் டாப்பு? கமெண்ட்ல சொல்லுங்க.